தமிழ்நாடு அச்சுத்துறையில் ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்கள். தேர்வு கிடையாது. எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் கீழ் காலியாக உள்ள ஐம்பத்தி ஆறு பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அச்சகத்தில் உள்ள பல்வேறு பதவிகளுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இப்பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்படும் நபர்களுக்கு அதிகப்படியாக எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரை சம்பளம் வழங்கப்படும். இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள் மற்றும் விண்ணப்பிக்கும் முறை ஆகியவற்றை அறிந்து கொள்ளலாம். தமிழ்நாடு அரசின் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் சென்னையில் உள்ள அரசு மைய அச்சகம், அரசு கிளை அச்சகம், வெளியூர் அலகுகள் என பல்வேறு பகுதிகளில் காலியாக உள்ள உதவி ஆப்செட் மிஷின் டெக்னீஷியன், இளநிலை மின் வினைஞர், இளநிலை கம்மியர் மற்றும் பிளம்பர் கம் எலக்ட்ரீஷியன் ஆகிய பதவிகள் நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படுகின்றன. பதவியின் பெயர் உதவி ஆப்செட் மெஷின் டெக்னீஷியன். காலி பணியிடங்கள் பத்தொன்பது. இளநிலை மின் வினைஞர் காலி பணியிடங்கள் பதினான்கு. இளநிலை கம்மியர் காலி பணியிடங்கள் இருபத்தி ரெண்டு. பிளம்பர் கம் எலக்ட்ரீஷியன் காலி பணியிடங்கள் ஒன்று. மொத்தம் ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்கள். வயது வரம்பு: அரசு துறையில் இருக்கும் இப்பணியிடங்களுக்கு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியின்படி பதினெட்டு வயதை நிறைவு செய்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி ஏழு அன்றோ அல்லது அதற்கு முன்னரோ பிறந்தவராக இருக்க வேண்டும். அதிகப்படியான வயது பொது பிரிவினர் முப்பத்தி ரெண்டு வயதையும், பிசி பிரிவினர் முப்பத்தி நான்கு வயது வரையும், எம்பிசி டிஎன்சி பிரிவினர் முப்பத்தி நான்கு வயது வரையும், எஸ்சி எஸ்டி பிரிவினர் முப்பத்தி ஏழு வயது வரையும் இருக்கலாம். கல்வி தகுதி: உதவி ஆப்செட் மிஷின் டெக்னீஷியன் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அச்சிடுதல் தொழில்நுட்பத்தில் டிப்ளமோ அல்லது லித்தோ ஆப்செட் இயந்திரத்தில் தொழில்நுட்ப வர்த்தகம் சான்றிதழ் ஆகியவற்றை பெற்றிருக்க வேண்டும். மேலும் டிப்ளமோ தகுதி பெற்றவர் என்றால் குறைந்தது ஒரு வருட அனுபவம் தேவை. அதேபோன்று ஐடிஐ சான்றிதழ் தகுதி பெற்றவர் என்றால் மூன்று வருட அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இளநிலை மின் வினைஞர் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சிக்கு பின்னர் எலக்ட்ரீஷியன் பயிற்சி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அல்லது தொழிற்பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். இளநிலை கம்மியர் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று மெக்கானிக்கலில் ஐடிஐ தொழிற்பயிற்சி அல்லது அப்ரெண்டிஸ் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். பிளம்பர் கம் எலக்ட்ரீஷியன் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சிக்கு பின்னர் பம்பிங்கில் ஐடிஐ சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். சம்பள விவரம்: எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் கீழுள்ள இப்பணியிடங்களுக்கு மாதம் நிலை எட்டுக்கு கீழ் ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரை சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தேர்வு செய்யப்படும் முறை: தமிழ்நாடு அரசு துறையில் இருக்கும் இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் நபர்களில் இருந்து கல்வித் தகுதி மற்றும் தொழில்நுட்ப தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். அவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்முக தேர்வுக்கு அழைப்பு விடுக்கப்படும். சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அசல் சான்றிதழ்களை கொண்டு செல்ல வேண்டும். இப்பணியிடங்களில் இடஒதுக்கீடு முன்னுரிமை சலுகைகள் பின்பற்றப்படுகிறது. அப்படி முன்னுரிமை கோருபவர்கள் அதற்கான அசல் சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். நேர்முக தேர்வு பத்தாம் வகுப்பு மற்றும் தொழிற்கல்வி மற்றும் டிப்ளமோ தரத்தில் அந்தந்த பதவிகளுக்கு வரையறுக்கப்பட்டுள்ளது.
தொழில்நுட்ப கல்வி, பொது அறிவு மற்றும் தமிழ் போன்ற பாடங்களை கொண்டு கேட்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் W W W dot stationery printing dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் உள்ள விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து உரிய சான்றிதழ்களின் நகல்களை இணைத்து தபால் மூலம் அனுப்பி வைக்க வேண்டும். தபால் உறையின் மேல் வேலைவாய்ப்பு விண்ணப்பம், விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் குறிப்பிட வேண்டும். விண்ணப்பத்தில் புகைப்படம் ஒட்டி அதன் மேல்புறம் சுய சுய சான்றொப்பமிட வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து முப்பது மணிக்கு முன்னர் அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய ஆவணங்கள்: கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்விச் சான்றிதழ்கள், அனுபவச் சான்றிதழ், மாற்றுச் சான்றிதழ், ஜாதிச் சான்றிதழ், முன்னுரிமைக்குரிய சான்றிதழ், தமிழ் வழி கல்வி சான்றிதழ், வயதுக்குரிய சான்றிதழ், முகவரிக்கான சான்றிதழ் மற்றும் இதர தகுதிகளுக்கான சான்றிதழ். சான்றிதழ்களின் நகல்களில் சுய சான்றிட்டு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய முகவரி: ஆணையர், எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை ஆணையரகம், நூற்றி பத்து, அண்ணா சாலை, சென்னை இரண்டு.